எடப்பாடி தான் அடுத்த முதல்வர், அதிமுகவிற்கு ஆதரவு தந்த புதிய கட்சி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாளுக்கு நாள் ஆதரவுகள் என்பது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதை யாரும் மறுக்கவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமே அதிமுகவுடைய கூட்டணியிலே யாரும் கிடையாது என சொன்ன நபர்கள் கூட தற்சமயம் அதிமுக கூட்டணி என்பது அதாவது ஒரு நல்ல கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற விமர்சிக்கக்கூடிய வகையிலே இருக்கிறார். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் ஆதரவுகள் என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அடுத்த முதல்வர், நாங்கள் எங்களுடைய கட்சி என்பது அதிமுகவிற்கு முழு ஆதரவு என்பது இருக்கிறது என சொல்லி தற்சமயம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடர்ந்து மருது தேசிய கழகம் அதிமுக கூட்டணியை நேற்று தினம் உறுதி செஞ்சிருக்காங்க. அதாவது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடர்ந்து மருது தேசிய கழகம் அதிமுகவுடனான கூட்டணியை நேற்று தினம் உறுதி செஞ்சிருக்காங்க. அக்கட்சியின் நிறுவனர் மருது பாண்டியர் சென்னை பசுமை வெளிச்சாலை இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய இல்லத்திலே எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார். அவருக்கு பூங்கொழுத்து கொடுத்து வரவேற்பு கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. நமது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியுடைய ஏற்பாட்டிலே சந்திப்பு என்பது நடந்திருக்கிறது. அதிமுகவிற்கு நாளுக்கு நாள் ஆதரவுகள் என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். திமுக கூட்டணியிலே தற்சமயம் சலசலப்புகள் எல்லாம் நிலவிக் கொண்டிருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எங்களுக்குத்தான் அதிக தொகுதிகள் வேண்டும், எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு அதிகாரம் என்பது வேண்டும் என ஒவ்வொரு நபர்களும் சொல்லிக் கொண்டிருக்கூடிய இந்த வேளையிலே அதிமுக கூட்டணியிலே அதிமுக தலைமை ஏற்று தற்சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்துட்டு இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன அமைப்புகளாகட்டும் பெரிய பெரிய இயக்கங்களாகட்டும் அனைவருமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என சொல்லி அதிமுகவிற்கு முழு ஆதரவுகளையும் கொடுத்து கொண்டிருப்பது அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இன்னும் ஐந்து ஆண்டுகள் திமுகவை மட்டும் விட்டுவிடக் கூடாது, அடுத்த ஐந்து ஆண்டுகள் அதிமுகவுடைய ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய வேலைப்பாடுகளையும் மிகப்பெரிய திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் கூட அதிமுகவின் சார்பாக கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குறுதிகளுக்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது அதிமுகவிற்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். வாழ்வா சாவா அப்படிங்கிற தேர்தல். இந்த தேர்தலில் மட்டும் அதிமுக ஒருவேளை தோல்வியை தழுவிவிட்டால் இனிமேல் எக்காலமும் அதிமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் காரணமாகத்தான் அடுத்த ஐந்து ஆண்டுகள் தமிழக மக்கள் மத்திய தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அதிமுக அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுகவிற்கு பல சின்ன சின்ன கட்சிகளும் சின்ன சின்ன இயக்கங்களும் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.